ராமநாதபுரம் மாவட்டம் பேராவூர் பகுதியில் உள்ள குடியிருப்புகளை கடந்த ஆறு நாட்களாக மழைநீர் சூழ்ந்து கிடக்கிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் ரகு வழங்கும் கூடுதல் தகவலை கேட்கலாம். வணக்கம் ரகு. ரகு, தற்போது ராமநாதபுரம் மாவட்டம் பேரூர் பகுதியில் குடியிருப்புகளை கடந்த ஆறு நாட்களாக மழைநீரானது சூழ்ந்திருக்கிறது. இதனால் அங்கே பொதுமக்கள் என்னென்ன சிரமங்களுக்கு ஆளாகி இருக்கின்றனர்? இது குறித்தான விரிவான விவரங்கள்.
கண்டிப்பாக சாருலதா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த ஆறு தினங்களுக்கு முன்பு தொடர்ந்து இரண்டு நாட்கள் கனமழை வெளுத்து வாங்கியது. மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கை பெருமளவும் பாதித்த நிலையில் தற்போது வரை பெரும்பாலான இடங்களில் மழைநீர் பெரும்பாலான ராமநாதபுரம் புறநகர் பகுதியில் பெரும்பாலான இடங்களில் மழைநீர் தேங்கி இருப்பதால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ராமநாதபுரம் அருகே உள்ள பேராவூர் கிராமத்தில் பேராவூர் மேற்கு பகுதியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இந்த பகுதியில் கடந்த வாரம் பெய்த கனமழையால் மழைநீர் சூழ்ந்து ஒரு வார காலமாக அந்த மழைநீர் வடியாமல் உள்ளது. இதனால் அந்த பகுதி மக்கள் வீட்டை விட்டு வெளியே கூட வர முடியாமல் மிகுந்த வேதனைக்கு ஆளாகி வருகின்றனர். குடியிருப்பு பகுதியில் இருந்து இடுப்பளவு தண்ணீரில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை நடந்து பிரதான சாலைக்கு வரவேண்டிய சூழல் உள்ளது. பள்ளி மற்றும் கல்லூரிக்கு செல்லும் குழந்தைகள் இடுப்பளவு தண்ணீரில் புத்தக பைகளை தலைக்கு மேல் தூக்கி கொண்டு செல்வது வேதனை அளிப்பதாக இருக்கிறது. ஒரு வாரத்திற்கு மேல் தண்ணீர் தேங்கியுள்ளதால் இரவு நேரங்களில் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் வீட்டுக்குள் உள்ளே வருவதாகவும் இதனால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியாத ஒரு சூழல் நிலவி வருவதாகவும் பேராவூர் மேற்கு பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். சாருலதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரகு.